சவால்களில் வழிகாட்டும் உளநல முறைகள் பட்டய பயிற்சி. வாழ்வில் சவால்கள் வராத மனிதரே இருக்க முடியாது. மனிதர்கள் என்றாலே சவால்கள். வருகின்ற அந்த சவால்களை நேர்த்தியாக முறையாக கையாளாகாத போது அங்கே அவர்களுக்கு உள அழுத்தங்களும் மனபாரங்களும் ஏன் மனவிரக்தியும் கூட ஏற்படலாம். எனது சவால்களை எல்லாம் முறையாக கையாளவும் நேர்த்தியாக அவற்றை மேலாண்மை செய்யவும் நாங்கள் இந்த சவால்களில் வழிகாட்டும் உளநல முறையில் பட்டய பயிற்சி நடத்துகின்றோம். இது திருப்புமுனை போதை நோய் நலப்பணியும் ஹோலி கிராஸ் தன்னாட்சி கல்லூரியும் இணைந்து நடத்துகின்றது. இந்த பயிற்சியானது டிசம்பர் இருபதாம் தேதி துவங்குகின்றது. காலை ஒன்பதரை மணிக்கு துவங்கி மதியம் ஒரு மணிக்கு முடிவடையும். இருபது வகுப்புகளை கொண்ட இந்த பட்டய பயிற்சியானது சுமார் ஆறு மாத காலங்கள் தொடர்ந்து நடைபெறும். இந்த பயிற்சியை முறையாக நிறைவு செய்பவர்களுக்கு பட்டய சான்றிதழ், அதாவது டிப்ளமோ இன் சைக்கோதெரப்பி என்ற பட்டயம் வழங்கப்படும். எனவே மிகவும் பயனுள்ள நேர்த்தியான நமக்கும் பிறருக்கு உதவி செய்கின்ற அளவிலும் வருங்காலத்தில் வேலைவாய்ப்பு தருகின்ற இந்த டிப்ளமோ பயிற்சியில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள்.